ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ قال عيسى ابن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد. فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين. آمنا بالله. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே எல்லா சமூகத்து மக்களாலும் எதிர்பார்க்கப்பட்டார்கள். அரபுகளாலும் எதிர்பார்க்கப்பட்டார்கள், அரபு அல்லாத நாட்டு மக்களாலும் எதிர்பார்க்கப்பட்டார்கள். அதிலே நாம் நேற்றைய தினம் யூதர்களால் எதிர்பார்க்கப்பட்ட நிகழ்வை நாம் சிலதை பரிமாறிக்கொண்டோம். இன்றைய தினம் கிறிஸ்தவர்களால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்க்கப்பட்டது எப்படி? அவர்களின் வேதமாகிய இன்ஜீல் என்கிற வேதத்தில் பெருமானாரை பற்றி உண்டான கூற்றுகள் என்ன? இஸ்லாமிய பெரியோர்களே, முதல் கட்டமாக நாம் ஒன்றை தெரிந்து கொள்கிறோம். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் பனி இஸ்ராயல்களிலே அனுப்பப்பட்ட நபிமார்களில் கடைசி நபி. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகளுக்கு பேர் பனி இஸ்ராயல். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகளுக்கு பேர் பனி இஸ்ராயல். அப்ப இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமலை தொடங்கி மூசா அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், எத்தனை பேர்கள் வருகிறது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இப்படியே வந்து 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 அப்படியே தொடர்ந்து வந்து ஹஜ்ரத் சையதுனா ஈசா இப்னு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு பனி இஸ்ராயலுடைய அந்த நபித்துவம் முடிவு பெறுகிறது. இன்ஜீலிலே இப்படி ஒரு வார்த்தை உண்டாம். அல்லாஹ் தஆலா அதிலே சொன்னானாம், ஈசாவே, நான் உங்களின் சகோதரரின் மகனிலிருந்து பிள்ளைகளிலிருந்து ஒருவரை இறுதி நபியாக அனுப்பப் போகிறேன். நான் உங்களுடைய சகோதரரின் மகனிலிருந்து, அந்த சந்ததியிலிருந்து ஒரு இறுதி நபியை அனுப்ப போகிறேன் என்கிற வார்த்தை. இதிலேயே அல்லாஹ் தஆலா சொல்லிட்டா என்னன்னா, இறுதி நபி பனி இஸ்ராயலை சார்ந்தவர் அல்ல. ஏன்னா அவர்களுடைய எதிர்பார்ப்பு அதுதான். அவங்க வந்து தங்களுடைய வேதங்கள்ல பெருமானாரை பற்றி உண்டான அங்க அடையாளங்கள் உட்பட எல்லாவற்றையும் தெரிந்ததும் அவர்கள் எதிர்பார்த்தது என்னன்னா, நம்ம உம்மத்துல வரணும், பனி இஸ்ராயல்ல இறுதி நபி வரணும் என்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஆவா.
ஆனால் அவர்களுடைய வேதங்களில இன்ஜீலில் இப்படி இருக்கிறது, உங்க உம்மத்தில் வரமாட்டார், உங்க சகோதரரின் உம்மத். யார் அந்த சகோதரர்? ஈசாக் அலைஹிஸ்ஸலாமோட கூட பிறந்தவர். ஈசாக் அலைஹிஸ்ஸலாம் கூட பிறந்தவர் யாரு? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியில் தான் இறுதி நபி வருவாங்கன்னு அல்லாஹ் தஆலா இன்ஜீல் உட்பட பல வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கும் போது எப்படி அந்த நபியை பனி இஸ்ராயல் எதிர்பார்க்க முடியும்? பனி இஸ்ராயலுடைய தந்தை இசாக் அலைஹிஸ்ஸலாம். அப்ப இசாக் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததி தான் அரபுகள், அதுல தான் குறைஷிகள், அதுல தான் பனு கினானா. அந்த பனு கினானால தான் பனுல் முத்தலிப், பனுல் முத்தலிபுடைய கிளை தான் பனு ஹாஷிம், பெருமானாருடைய கிளை. இப்படி இஸ்லாமிய பெரியவர்களே, முந்தைய வேதங்களிலே இன்ஜீல் உட்பட எல்லா வேதங்களிலே இறுதி நபி அரபுகளிலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியிலே தோன்றுவார் என்பது உட்பட வந்துள்ளது. ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சமூக மக்களுக்கு பிரதானமாக எடுத்து சொன்னது என்ன தெரியுமா? எனக்கு பின்பு ஒரு நபி வருவார், அவருக்கு பின்பு நபி கிடையாது. இதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரபு நாட்டில் வைத்து துவா செய்தார்கள். பின்னர் அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு பரவலாக சென்றதில் பனி இஸ்ராயல்களுடைய நபிமார்கள் யாரும் அரபக மக்களில் அனுப்பப்படவில்லை. அரபு மக்களில் அனுப்பப்பட்ட ஒரே நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு. இன்னும் சொல்லப்போனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகுதான் அரபுகள் அப்படிங்கிறவங்களே தோன்றாங்க. இப்ப அந்த அரபுகள் தோன்றி வரும்போது குறைஷிகள் என்பவங்க தான் நபியினுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த அரபு மக்கள். அவர்களில் வரக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபியாக தோன்றுகிறார்கள். அப்படியானால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சமூக மக்களிடத்திலே நற்போதனைகள் என்கிற அந்த எல்லா வகையான செய்திகளை சொன்னதோடு இறுதி நபியை குறித்தும் சொன்னார்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வஇது கால ஈசா இப்னு மரியம், ஈசா இப்னு மரியம் மக்களிடத்திலே சொல்கிறார், யா பனி இஸ்ராயீல இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும், நான் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட நபி உங்களுக்கு. எதற்காக வந்துள்ளேன்? முசத்திகல் லிமா பைன யதைய மினத் தௌராத்தி, எனக்கு முன்னால் அனுப்பப்பட்ட தௌராத் வேதத்தை உண்மைப்படுத்தும் நபியாக. ஏன்னா யூதர்கள் வந்து நசாராக்களை குறித்து விமர்சிப்பதும் நசாராக்கள் வந்து யூதர்களை குறித்து விமர்சிப்பதும் நடைமுறையாக வந்து கொண்டிருக்கிறது. இவங்க நினைக்கிறாங்க நாம தான் முந்தைய வேதமெல்லாம் அது பொய், முந்தைய நபி எல்லாம் அது முறையில்லை என்பதாக நினைக்கிற மக்கள். அந்த மக்களிடத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, நான் வந்த நோக்கமே முசத்திகல் லிமா பைன யதைய மினத் தௌராத்தி, எனக்கு முன்னால் வந்த தௌராத் வேதத்தை அது அல்லாஹ்வின் வேதம் தான் என்பதை உண்மைப்படுத்துவதற்காக வந்துள்ளேன். ஓகே, அடுத்தது ஓ முபஷ்ஷிரம் பிரசூலி, ஒரு ரசூலை கொண்டு சுப செய்தி, குஷ்கபரி தேனே கே லியே ஆயா ஹூம், ஒரு ரசூலை கொண்டு சுப செய்தி சொல்வதற்காக வந்திருக்கிறேன். யார் அந்த ரசூல்? இஸ்முஹு அஹ்மது யஅதி மின் பஅதி, எனக்கு பிறகு அவர் தோன்றுவார். இஸ்முஹு அஹ்மத், அவருடைய பெயர் அஹ்மத் என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சமுதாய மக்களிடத்தில் சொன்னார்கள். அப்ப அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த நசாராக்கள் இருக்காங்க பாருங்க, இந்த நசாராக்கள் யதார்த்தமாகவே முஸ்லிம்களோடு நல்ல ஒரு ஒட்டுறவு, அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு டச்சப், நல்ல ஒரு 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 உறவு தான் இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கூட யூதர்கள் முஸ்லிம்களோடு எந்த ஒரு பகைமை உணர்வை பாராட்டினார்களோ வெளிப்படுத்தினார்களோ அந்த மாதிரி பகைமை உணர்வை நசாராக்கள் வெளிப்படுத்தல. இங்கே சொல்றது நாம். அப்ப இந்த கிறிஸ்தவர்களுக்கும் நமக்குமான ஒரு தொடர்பு என்பது ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து இருக்கிறது. அப்ப அவர்கள் அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ஹவாரியன்கள் அவருடைய உற்ற தோழர்கள். எப்படி பெருமானாருக்கு சஹாபாக்கள், அதுபோல ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஹவாரியன்கள் என்கிற உற்ற தோழர்கள். அவர்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அடுத்தடுத்த ஆட்களுக்கு சொன்னாங்க. எந்த அளவுக்குன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரை சரியான இன்ஜீல் வேதத்தின்படி வாழ்ந்தவர்கள் தொடர்ந்து வருகிறார்கள். அவர்கள்ட்ட வேலை பார்த்தவங்க பல பேர் இறுதி நபியை பற்றி கேள்விப்பட்டு மதீனாவுக்கு வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்று இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். அவர்களை கண்டு இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். அதில் ஒருவர் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு. அவர் ஒரு பாரசீக தேசத்தை சார்ந்தவர். அவருடைய தகப்பனாரெல்லாம் நெருப்பை வணங்கக்கூடிய மஜூசி. இவர் மாத்திரம் அதிலிருந்து அப்படியே விதிவிலக்கு, சேற்றில் முளைத்த செந்தாமரை என்று சொன்னது போல அவர் அங்கிருந்து புறப்பட்டு நசாராக்களில் உண்டான பாதிரிகள், யூத பாதிரிகளைப் போலவே நசாராக்களில் உண்டான அந்த குருமார்களுக்கு நாம கிறிஸ்துவ பாதிரியார் என்று சொல்கிறோம், ஃபாதர் என்று இன்றும் நம்ம சொல்வதுண்டு. அந்த ஃபாதர்களிடத்தில் அவர் பணிவிடை செய்து சரியான முறையில் அந்த வேதத்தை தெரிந்து கொண்டு வேத செய்திகளை தெரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏறத்தாழ நிறைய ஆண்டுகள் அவருடைய முதுமை பருவம் வரை அவர் அந்த இஸ்லாம் அல்லாத ஒரு இதிலே இருக்கிறார். ஆனாலும் நாயகத்தை குறித்து கேள்விப்பட்டு அப்படியே கேட்டுக்கொண்டே வருகிறார். தான் யாரிடத்தில் ஒர்க் பண்ணுகிறாரோ, யாரிடத்தில் ஹிதுமத் செய்கிறாரோ அவர் இறக்கும் தருவாயில் அவர்கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு அப்புறம் நான் யார்கிட்ட போய் பணிவிடை செய்யட்டும்? அவர் இந்த ஊர்ல ஒருத்தர் இருக்கிறார் கிறிஸ்தவ பாதிரியார், அவரிடத்துல நீங்க அந்த ஆலயத்துல போய் நீங்க பணியாற்றுங்க, அங்க வந்துருவார். அவருடைய மரண தருவாயில் கேட்டு இப்படியே கடைசியாக இங்க மதீனாவுக்கு வரும் முன்பு நீனுவா என்கிற ஊர், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட ஊர், அந்த நீனுவா என்கிற ஊரிலே ஒரு பாதிரியிடத்தில் ஒர்க் பண்ணுகிறார். அந்த பாதிரி தான் சொன்னாரா, எப்பா அவருடைய வஃபாத்தின் போது, எப்பா இறுதி நபி வரக்கூடிய காலம் நெருங்கிருச்சு, அவர் வந்து அரபகத்திலே காபத்துல்லாஹ் இருக்கிற ஊரிலே பிறப்பார். பேரித்தம் தோட்டங்கள் நிறைந்த ஊரில் அவர் ஹிஜ்ரத் செய்து வருவார். நீ அங்க போய் இருந்துக்கன்னு சொல்லிட்டார். அந்த பாதிரியார் என்ன சொல்லிட்டாரு? மக்காவுல பிறப்பார், காபத்துல்லா எங்க இருக்குதோ அங்க அவர் பிறப்பார். பட் அவர் ஹிஜ்ரத் செஞ்சு வரக்கூடிய இடம் வந்து பெரித்தம் தோட்டங்கள், பெரித்த மரங்கள் நிறைந்த பகுதி. அதனால நீ அங்க போயிருன்னு சொன்னார். இவங்க நேரா என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அரபுகளுடைய கூட்டம் அங்க வந்துச்சு. அவங்களோட சேர்ந்து அப்படியே டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி மதீனாவில் வந்து ஒரு யூதரிடத்துல தோட்டக்காரராக சேர்ந்துட்டாங்க. தோட்டக்காரராக சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில் 13 ஆண்டுகள் பல்வேறு கஷ்டங்களை சகித்துக் கொண்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டாங்க. ஹிஜ்ரத் செஞ்சு வந்த செய்தி கேள்விப்பட்டோன்னா அந்த செய்தி அப்படியே வருது. யாரிடத்துல? இந்த எஜமான இடத்துல வருது. இவங்க ஒர்க் பண்றாங்கல்ல. இவர் அப்ப அந்த நேரத்தில் இப்படி மரத்துல ஏறி நின்றுருக்காரு, ஏதோ ஒன்றும் பறிச்சுக்கிட்டு இருக்காரு, பழங்களோ அல்லது தென்னை தேங்காவோ பறிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி மதீனாவுக்கு ஒரு இறுதி தூதர் வந்திருக்கிறாரு, அல்லாஹ்வை ஒருவன் என்று சொல்ல படார்னு மரத்துல இருந்து குதிச்சுட்டார். அப்பாடி, நாம தேடி வந்த லட்சியம் நமக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நேரா மதீனாவுக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த அடையாளங்கள் எல்லாம் பார்க்குறாரு. அவங்க வேதத்தில் படித்த அந்த அடையாளங்கள் பார்த்துட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு, யாரை சொல்லலாம், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றேன். பிறகு அங்கே வேலை பார்க்குறானே அவங்கள்ட்ட போய் என்னை விடுவிச்சிருக்குன்னு சொன்னதுக்கு அவர் நீ இவ்வளவு தந்தா தான் விடுவிப்பேன். பொதுவாக அப்படித்தான் இந்த கொலா வாங்கும்போது மகனை கொடுத்து கொலா வாங்குற மாதிரி ஒரு எஜமானிடத்திலிருந்து நாமளாக விடுவிக்கப்படணும்னு ஆசைப்பட்டா அவங்க கேட்குற தொகையை கொடுத்தா தான் விடுவிப்பாங்க. அடிமையில் அப்படி ஒரு இது இருக்கு. அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சஹாபாக்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி இவரை விடுவிப்பதற்கு நீங்கள் முயற்சி, நீங்கள் வந்து உதவி செய்யுங்க. அவங்க எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட ஒரு பேரித்தம் இதை கொடுத்து அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே அதையெல்லாம் நட்டு வைத்து அதில் மிகப்பெரிய பரக்கத்து வந்து அதை வந்து அந்த இதுக்கு தொகையாக கொடுத்து விடுவிப்பதற்கான தொகையாக கொடுத்து அவங்க விடுவித்தாங்க. இப்படி இன்ஜீல் வேதம் உட்பட கிறிஸ்தவர்களாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்க்கப்பட்டிருக்காங்க. எல்லாருக்குமே நன்கு தெரியும் இறுதி நபி என்பவர் அரபகத்தில் தோன்றுவார். அதனாலேயே அவர்கள் யாரையெல்லாம் சந்திக்கிறாங்களோ அவரிடத்துல இறுதி நபி இங்கு தோன்றுவாங்க, குறிப்பாக அரபகத்திலே தோன்றுவார்கள் என்று அவர்கள் செய்தி சொல்லிக் கொண்டே வந்திருக்கிறார்கள். இனி நாளை நாம அரபு மக்களும் நாயகத்தை எதிர்பார்த்தாங்க. அதற்கு அவங்க செஞ்ச முயற்சிகள் என்ன, அதற்கு அவங்க எடுத்துக்கொண்ட அந்த பிரயத்தனங்கள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்க்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகத்துவத்தை உம்மத்தை முஸ்லிமாகிய நாம் அதை வழங்கி நடைமுறைப்படுத்த அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.